Welcome friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல். விநாயகரை ஏன் முதல்ல வணங்கணும், விநாயகரை முதல்ல வணங்கினா என்ன பலன், இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதர்கள் எல்லாருமே ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு போனால் அந்த செயல் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். ஏன்னா ஒரு செயலை செய்து முடிக்கணும்னா அதுக்கான ஞானம் வேணும். முழு முதற் ஞானியான ஞானத்திற்கே ரூபமான கணேசன் அவரை வணங்கிட்டு போனால் அந்த செயலில் முழு கவனமும் இருக்கும். இது நான் சொன்னதும் இல்லை, பலர் சொன்னதும் இல்லை, விநாயகரே சொன்னது. என்ன வழிபட்டுட்டு போனால் அந்த செயலில் கவனம் முழுமையாக இருக்கும், அதில் எந்த தடைகளும் வராமல் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இதற்கான ஆதரவும் அந்த மகாவிஷ்ணுவே கொடுத்தாரு. பிரதம பூஜை கணேசன் என்ற பெயரும் வச்சதே அவர் தான், மகாவிஷ்ணு தான். எல்லாருமே விநாயகரை முழு முதற் கடவுளாக வணங்கிட்டு போனால் அந்த செயல் முழுமையடையும், வெற்றிகரமாகவும் நடந்து முடியும் என்று சொல்லியிருக்காரு. சரி, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.